ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கோபம் வேண்டாம் இந்த தலைப்புல இருக்க போது, மாமரத்துல அணில் ஒண்ணு வசிச்சுட்டு வருது. ஒரு நாள் துள்ளி துள்ளி ஓடியபடி அது மரக்கிளையில இருந்து கீழே இறங்குது. அப்படி அது துள்ளி துள்ளி வந்ததுனால ரொம்பவும் வேகத்தோடு வருது. எதிரில் வந்த ஓணானை பார்க்காம ஓணான் மேல மோதிருது. தன் மேல மோதின அந்த அணில கோபத்தோட ஓணான் பாக்குது. அணிலே, உனக்கு கண் எதுவும் தெரியலையா என்ன? என் மேல எதுக்காக இவ்வளவு வேகமா மோதிட்ட அப்படின்னு சொல்லி ஓணான் கேக்குது. ஓணானே, என்ன நீ மன்னிச்சிடு, இன்னைக்கு ஏனோ நான் அளவுக்கு அதிகமான உற்சாகத்தோட இருக்கேன், அந்த உற்சாகத்தினாலதான் நான் உன் மேல மோதிட்டேன் அப்படின்னு சொல்லி அணில் சொல்லுது. அணிலே, நீ கேட்டுக்கொண்டபடி நான் உன்னை மன்னிச்சிடுறேன், ஆனா நீ ஏன் இப்படி அளவுக்கு அதிக உற்சாகத்துல இருக்கேன்னு சொல்லு, அந்த உற்சாகம் என்னன்னு எனக்கும் நானும் தெரிஞ்சுப்பல அப்படின்னு சொல்லி ஓணான் கேக்குது. ஓணானே, நேத்து இரவுல நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவு ரொம்பவும் அற்புதமானதா இருந்துச்சு. அந்த கனவு கண்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு உற்சாகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அணில் சொல்லுது. அணில ரொம்ப வியப்போட பார்த்த ஓணான், அணிலே, நீ என்ன கனவு கண்ட, உடனே அந்த கனவு என்னன்னு எனக்கு சொல்லு, நான் வந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவும் ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓணான் சொல்லுது. ஓணானே, நேற்று இரவு நான் தூ எல்லாரும் மாதிரி தூங்கி இருக்கும் போது என்னோட இதுல அப்போ திடீர்னு எனக்கு ரெண்டு ரெக்கைகளும் முளைச்ச மாதிரி இருந்தது. நான் ஆகாயத்துல ரொம்ப உயரமா பறந்துட்டு இருந்தேன். அங்க விசித்திரமான சில பறவைகளையும் பார்த்தேன். அந்த பறவைகள் எல்லாம் ரொம்பவும் விசித்திரமான கனிகள், கொட்டைகள் இதெல்லாமே கொடுத்து என்ன உபசரணை செஞ்சது. நானும் ரொம்பவும் சந்தோஷத்தோட அதுங்க எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் ஆகாயத்துல வந்து ஒரு விசித்திரமான பல்லக்கு என் பக்கத்துல வந்துச்சு. அந்த பல்லக்கு என்கிட்ட வந்ததும் அது மேல என்னை ஏறிக்க சொல்லி சொல்லிச்சு. நானும் உடனே கொஞ்சம் கூட தாமதிக்காம அந்த பல்லக்குல ஏறி அமர்ந்தேன். அப்படி உக்காந்த உடனே பல்லக்கு வந்து என்னை சுமந்துக்கிட்டு நேரடியா என்னோட இருப்பிடத்துக்கு கொண்டு வந்து என்னை விட்டுருச்சு. அப்படி வந்ததும் நான் திடுக்கிட்டு கண் விழிச்சு பார்த்தேன். என் கண்ணோட கனவெல்லாம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அணில் சொல்லுது. அணிலே, நீ வந்து யாருமே காண முடியாத மாதிரி ஒரு அற்புதமான கனவை தான் கண்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓணான் வந்து பாராட்ட ஆரம்பிக்குது. அப்படி பாராட்டின உடனே இன்னொன்னு சொல்லுது, இந்த கனவை நினைச்சு பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் உற்சாகம் தானா வரதான் செய்யும், அதனால எதிரில் வரவங்க மேல அது மோதம் தான் செய்யும். நீ என் மேல மோதினது தவறவே எந்த ஒரு தவறும் இல்லை, அதனால நீ கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஓணான் அதை சொல்லுது. ஓணான், நீ நான் கண்ட கனவை ரொம்பவும் பெருந்தன்மையா நினைக்கிற, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அணில் சொல்லுது. அணிலே, நம்ம மனசுல என்ன தோணுதோ அதை அடுத்தவங்க கிட்ட நம்ம தெரிவிக்கப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தாம இருந்தா பல நேரத்துல நம்ம உண்மைகள் பல செய்திகள் எதையுமே அறிஞ்சுக்காமலே போயிடுவோம். அதை விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்பட்டு நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போறது இல்லை. அதனாலதான் எனக்கு ஏற்பட்ட கோபத்தெல்லாம் அடக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஓணான் சொல்லுது. ஓணானே, நீ இங்க இன்னும் அளவுக்கு அதிகமான கோபம் அடைஞ்சிருவியோ அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா நீயும் எனக்கு ரொம்பவும் ஆறுதலான வார்த்தைகள்ல பேசுற, எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அணில் வந்து ஓணான பாராட்டுது. இதோட கருத்து என்னன்னா, கோபம் இல்லாம அடுத்தவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.